வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை ஊமச்சிகுளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா 30க்கு 40ன்ற அளவுல இருக்கக்கூடிய பிளாட்டுங்க. ஒரு 3.75 சென்ட் ரோட்டோட சேர்த்து 30 அடி ரோடு. இது வந்து வடக்கு பார்த்த வீடுங்க. இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா உள்கட்டுமானம், வீட்டினுடைய உள்கட்டுமானம்னு பாக்குறப்ப ஒரு 1050 சதுரடிங்க. ஒரு 75 லட்ச ரூபா கோட் பண்றாங்க, நெகோசபிள்ங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நத்தம் 4வே ட்ராக்குக்கு மிக அருகிலே இருக்கக்கூடிய ஒரு வீடு அமைஞ்சிருக்குங்க. எல்லா வசதிகளுமே இருக்கு. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா போரு, வாட்டர் ஈல்டு இதெல்லாம் பாக்குறப்ப உண்மையிலே நல்ல ஈல்டாகவும் இருக்குது. மோட்ரு போட்டு ஒரு 10 மினிட்ஸ்ன்றது வந்து அதிகங்க. அதுக்குள்ளே வந்து ஒரு 750 லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் உடனே சட்டுன்னு நிறைஞ்சிரும். இப்போ வந்து இன்னும் வந்து ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகலை. அதுக்கு முன்னாடி பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே போய்கிட்டு இருக்குது. பார்க்கிங் வந்துடுது. நல்ல ஹைட்டு 7 அடி ஏற்றிருக்காங்க பிரைஸ் மட்டும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி வரைக்கும் ஏற்றுவாங்க. ஆனால் 7 அடி ஏற்றி கொண்டு வர்றதுன்றது நல்ல ஹைட்டாக இருக்குங்க. காரை ஏற்றி நல்லா பார்க் பண்ணலாம். ஸ்விஃப்ட்டு இந்த மாதிரி வந்து ஒரு 7 சீட்டர் வண்டியே பார்க் பண்ணுற அளவுக்கு நல்லாவே இருக்கு. இன்னும் இந்த கிளீனிங் ஒர்க் முடியலை, இருந்தாலும் நம்ம வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு வந்துட்டோம். இன்னும் வந்து இந்த தேக்கு மரக்கதவு இன்னும் பாலிஷ் போடலை, அதுவே நல்லா ஃபினிஷிங்காகவே இருக்கு. இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்ல ஒண்டர்ஃபுல்லாக வந்துடுது பாருங்க. அகலமான நீளமான படிக்கட்டுகள் நல்லா இருக்குது. சேஃப்டி கேட்டு இந்த இருக்கு பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? நம்ம திறந்து வச்சிருக்கோம். இந்த மாதிரி வந்துடுது. வாங்க வீட்டுக்குள்ள உள்ள போய் பார்த்துருவோம். ரேட்டு வந்துங்க இப்போ 75 லட்ச ரூபா கோட் பண்றாங்க அப்படின்றத நீங்க யோசிப்பீங்க. நெகோசபிள்ங்க. ரேட்டு வந்து பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 20க்கு 11ன்ற அளவுல இருக்கக்கூடிய ஹாலை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த ஹால் வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு 11ங்க. ஒரு 220 சதுரடி வந்து வருது. இந்த மாதிரி வந்து டிவி ஷோகேஸு இதெல்லாம் வந்துடுது பாருங்க. ஒண்டர்ஃபுல்லாக இருக்கா? இது வந்து பூஜா ரூமு. எல்லாமே வாஸ்துப்படி ப்ராப்பராக அமைஞ்ச ஒரு வீடுங்க. வழக்கமாக வந்து பூஜா ரூம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிழக்கு பார்த்து தான் சாமி கும்பிடுவோம். அதனால வந்து அந்த மாதிரி பூஜா ரூமு எல்லாம் வந்துடுது. அதே மாதிரி தென்கிழக்கு மூலையில வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலை, அதுல வந்து உங்களுக்கு கிச்சன் இதெல்லாம் வந்துடுது. கிச்சன் பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் கிரானைட் டாப்பு கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா, இப்படி வருது. ஜென்ரலாக வந்து மற்ற கிச்சன்லாம் பார்த்துருப்போம், ஒரு சைடு கிரானைட் டாப் இருக்கும். ஏன்னா அதுல தான் ஸ்டவ் இதெல்லாம் வைப்போம். ஒரு பக்கம் வந்து இந்த செல்ஃப் கபோர்டு இந்த இதெல்லாம் வரும் பாருங்க. இதுல கீழே கொடுத்துருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, இதுல நிறைய திங்ஸ் வச்சுக்கலாம். இந்த மிக்சி, இந்த டேபிள் டாப் கிரைண்டர் இதெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த இதை கொடுத்துருக்காங்க, கிரானைட் டாப்பை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வருது. எல்லாமே நல்லா இருக்கு. ஒர்க்கு பூராமே இந்த கபோர்டு ஒர்க் பூராமே நல்லா இருக்கு. நேர்த்தியா அழகா பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு ஒண்டர்ஃபுல்லா இருக்குது. இதுல பூராமே இப்போ டம்மி வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இதுல பூராமே பைப் லைனுங்க. அந்த இது ஆர்ஓவுக்கு அந்த பிளக் பாயிண்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மாடுலர் சிம்னிக்கு இந்த ஹோல் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்துருது பாருங்க. இதுவுமே எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து 70லேருந்து 80 சதுரடிக்கு குறையாத ஒரு கிச்சனா இருக்கு. பின்னாடி வந்து இந்த மாதிரி கொல்லைப்புற பகுதி வந்துடுது. நல்லா இருக்கு. ஓடிஎஸ் இந்த இருக்கு. மேல எல்லாம் ஓடிஎஸ் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இப்படி வருதுங்க. காற்றோட்டத்துக்கு கொடுத்துருக்குறாங்க.
இதுவும்
ஆமா, இது எல்லாமே டீ குண்டு தாங்க. தேக்கு மர கதவு தான். பின்னாடி கொல்லைப்புற கதவுமே தேக்கு மர கதவுலேயே கொடுத்துருக்குறாங்க. அப்படியே வாங்க. இதுல பெட்ரூமு மாஸ்டர் பெட்ரூமு ஸ்மால் பெட்ரூம்னு பிரிப்பாங்க. ஆனா ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் மாதிரியே இருக்கு. மேல எல்லாம் பாருங்க, கபோர்டு மேல இருக்க செல்ஃப் கபோர்டு நல்லா ஸ்பேசியஸா இருக்குங்க. நல்லா பெரிய கபோர்டு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும். நல்ல அகலமான செல்ஃபுங்க. பூராமே நிறைய திங்ஸ் வைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய பெரிய அகலமான. இங்க பாத்தீங்களா எவ்வளவு பெருசா இருக்குன்னு நேர்ல வந்து பாத்தீங்கன்னா தெரியும். சேஃப்டி லாக்கர் எல்லாமே இங்க இருக்கு, ஃபுல்லாவே கொடுத்துருக்காங்க. இதுல பூராமே பாத்தீங்கன்னா இந்த ஆங்கர் கொடுத்துருக்காங்க. அந்த இதுல ஃபுல்லாவே ட்ரெஸ் வந்து மொத்தம் போட்டுருக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாவே நல்ல வேலைப்பாடு, நல்ல பெரிய செல்ஃப் எல்லாமே இந்த மாதிரி வருது. ட்ரெஸ்ஸிங் டேபிளும் பாருங்க, அகலமா பெரிய கண்ணாடி கொடுத்துருக்காங்க. தெரியுங்களா? வீடியோ இருக்கிறது இந்த மாதிரி வருது. இதுவுமே பாத்தீங்கன்னா அட்டாச் லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துருது. இந்தியன் டாய்லெட்டு உள்ளது மாதிரி வருது. இது என்ன, இது வாஷ் மிஷின் எதுவும் வருதா சார்
இதில் வந்து ஒரு கிரானைட் போட்டு இந்த சேவிங்
இதுல? ஓகே ஓகே. இதுல வந்து வாஷ் மிஷின் இந்த மாதிரி கிளாஸ் இதெல்லாம் வந்து ஸ்கொயர் ஃபீட்னு பாக்குறப்ப 2 4 6 8 10 10. இந்த கபோர்டுக்கெல்லாம் பார்த்து போக எப்படி பார்த்தாலும் இது வந்து 10க்கு 10ன்ற அளவில் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமா அமைஞ்சிருக்குது. மேலே எல்லாம் பாருங்க இந்த மாதிரி வருதுங்க. மேலே எல்லாம் சேனல் எல்இடி சேனல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பாக்குறதுக்கு ரொம்ப ஒண்டர்ஃபுல்லா இருக்குது. இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 170 சதுரடி வரைக்கும் வரக்கூடிய ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமுங்க. இப்படி வருது. எல்இடி சேனல்ஸோட வெளிச்சம் டைல்ல ரிஃப்ளெக்ட் ஆகுது பாருங்க, அழகா இருக்கா? இன்னும் வேலைகள் இன்னும் நிறைவடையில இருந்தாலும் நம்ம வீடியோ போட்டுருவோம். இதுல பூராமே இந்த திங்ஸ் வச்சிருக்காங்க, எடுத்துருவாங்க. இதுல வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துருங்க. பெரிய அகலமான பெரிய லெட்ரின் அண்ட் பாத்ரூம் வந்துருது. இதுல பாருங்க இந்த மாதிரி வருதுங்க. கபோர்டு இந்த மாதிரி வருது. எல்லாத்தையும் சேர்த்து இது நல்லா ஸ்பேசியஸான ஒரு 170 75 சதுரடி குறையாத பெரிய பெட்ரூமுங்க. மாடி வந்து ஓப்பன் டெரஸ் தான், அதையும் பார்த்துருவோம். இந்த மாதிரி வருது. மாடிக்கெல்லாம் எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க.
இப்படி வந்துடுது. மாடியில் வந்து இதுக்கு மேலே இப்போ தான் கப்பி அடிச்சிட்டு இருக்காங்க. இதில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து இந்த இது வந்துருங்க. அது என்னது, நம்ம தட்டோடு பதிச்சிருவாங்க. இதில் வந்து இந்த சுளுக்கி அடிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. சுண்ணாம்பு கலவை போட்டு அடிப்பாங்களாம். அது அந்த அப்போ தான் கூலிங் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மேலே வந்து தட்டோடு வந்துடும். வீடு வேலைகள் வந்து நிறைவடைஞ்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து கூட பார்க்கலாம். நீங்கள் வீடு விருப்பப்படுறவங்க நேரில் வந்து பார்க்கலாம். வீடு கட்டுமானம் நல்லா இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இவ்வளோ ஹைட்டாக நல்லா அப்படி ஏற்றிருக்காங்க. சுற்றி வேற பாருங்கள், முக்கால் அடி சுவர் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குதுங்க. பாருங்கள், லொக்கேஷன் அருமையான லொக்கேஷனுங்க. தண்ணி நல்லா இருக்கும். ஃபுல்லாக உங்களுக்கு எந்த நேரமும் போக்குவரத்து இருக்கக்கூடிய ஒரு இடமா அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே ஃபோர்வே ட்ராக்கு இருக்குது. அப்படின்றப்ப நம்ம எப்போ வேணாலும் உள்ளே வந்து ரோட்டுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு ஈஸியாக வந்துக்கலாம். சேஃப் அண்ட் செக்யூர்டாகவும் இருக்குங்க. பாருங்கள். மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.